தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்தும் மாநாடு நடத்துவதற்கான அனுமதியை விழுப்புரம் காவல்துறையினர் வழங்கிய நிலையில் தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் உற்சாகமான முறையில் கொண்டாடினர் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை திரைப்பட நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் அறிவித்தார் இதைத் தொடர்ந்து கட்சி கொடியை அறிமுகப்படுத்தி மாநாடு நடைபெறுவதற்கான ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டு வந்தது இந்த நிலையில் இன்றைய தினம் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்தும் மாநாடு நடத்துவதற்கான அனுமதியை விழுப்புரம் காவல்துறையினர் வழங்கிய நிலையில் தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் உற்சாகமான முறையில் கொண்டாடினர் இந்த நிலையில் மயிலாடுதுறை கிட்டப்பா அங்காடி அருகில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் குட்டி கோபி தலைமையில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு உற்சாகமாக கொண்டாடினர் அப்போது பட்டாசுகளை வெடிக்கும் இனிப்புகளை வழங்கியும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர் குறிப்பாக பேருந்துகள் ஆட்டோக்கள் சாலையோரம் கடைகள் நடத்தி வரும் தாய்மார்களுக்கும் புடவை கொடுத்து இனிப்புகளை வழங்கி மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்தன தொடர்ந்து கட்சி அங்கீகரிக்கப்பட்டதை கொண்டாடினர் தமிழக வெற்றி கழகம் கட்சி அங்கீகரிக்கப்பட்டதாக மாவட்ட தலைவர் இருநூறுக்கும் மேற்பட்டோர் மத்தியில் பேசும்போது மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்து தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர் பொதுச் செயலாளர் அவர்கள் தேர்தல் ஆணையத்தில் மனு செய்திருந்தார் அந்த மனுவை பரிசீலித்த தேர்தல் ஆணையம் எங்கள் கட்சியை அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க அதை தளபதி அறிவிச்சிருக்காரு அதை கொண்டாடும் விதமாக இங்கே ரசிகர்கள் கழக தோழர்கள் குமிந்து இனிப்பு தொடங்கி பட்டாசு வெளித்து சந்தோஷமா இருக்காங்க எங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாத்தீங்கன்னா முப்பெரும் அறிவிப்பு முப்பெரும் விழா ஒண்ணு ஒன்று அறிவித்தார் கொடி அறிவிச்சாரு ரெண்டாயிரத்து பாத்தீங்களா மாநாடு தேடி அறிவிச்சிருக்காரு இன்னைக்கு கட்சி அங்கீகாரம் கிடைச்சிருக்கு தோழர்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்